வாழ்கை வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே ஆறு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைக்கு ஒரு மருந்தினை சொல்கிறார். அது என்ன மருந்து என்றால் மனம் வெளுக்கும் மருந்து என்று தன்னுடைய வாழ்க்கை மலரிலே குறிப்பிடுகிறார். ஒரு நீண்ட விவாதம், பெரிய விவாதம் என்றால் அந்த விவாதத்திலே ஒரு அருமையான பதில் ஒன்று இருக்கிறது. அந்த பதிலை விஞ்சுவதற்கு வேறொரு வார்த்தையே கிடையாது. அது என்ன தெரியுமா? அந்த பதில் மௌனம்தான். மௌனம் என்பது மிகச்சிறந்த மருந்து என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார். ஏனென்று சொன்னால், இந்த மனமானது தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் போது பல்வேறுபட்ட பதிவுகளை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அது மேலும் மேலும் இயங்கிக் கொண்டிருக்கும் போது எது நல்லது எது கெட்டது என்பது தெரியாமலே தொடர்ந்து தீங்கு விளைவிக்கிற, தொடர்ந்து கெடுதல் செய்கிற அந்த எண்ண ஓட்டத்திலேயே சென்று கொண்டிருக்கிற நிலைமை இருக்கிற போது கொஞ்சம் சற்று நிறுத்தி நிதானமாக மௌனமாக இருந்து பாருங்கள். தானாக எது நல்லது, நாம் செய்வதிலே எது நமக்கு கேடு விளைவிப்பது என்கிற தெளிவு பிறக்கும். அதுபோல யார் மீதெல்லாம் விரோதம் கொண்டிருக்கிறோமோ அந்த விரோதம் கொண்டிருப்பதெல்லாம் தேவையற்றது என்பது நல்லது ஒரு மௌனத்தில் தான் புரிய வரும். மௌனம் இல்லாமல் வெறுமனே அவரோடு விவாதித்துக் கொண்டிருப்பதோடோ அல்லது அவரை தொடர்ந்து நிந்தித்துக் கொண்டிருப்பதாலோ அந்த விரோதம் வளருமே தவிர குறையாது. எனவே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், மனம் வெளுக்கும் மருந்து என்பது வினை தூய்மை. அந்த வினை தூய்மைக்கு மருந்தாக அல்லது வினை தூய்மைக்கு மூலமாக இருப்பது மன தூய்மை தான். அந்த மன தூய்மை உங்களுக்கு மௌனத்தில் தான் கிடைக்கும் என்று சொல் சொல்கிறார்கள். மௌனம் என்பதை சில பேர் கேலிக்குரியதாக, கிண்டலுக்குரியதாக, அது எப்படி இவ்வளவு செய்திகள் இருக்கும்போது வெறுமன வாய்மூடி இருப்பதால் விடை கிடைத்து விடுமோ என்றால் கிடைக்கும். இருந்து பாருங்கள், மௌனமாக இருந்து பாருங்கள். நிறைய நேரங்களில் மௌனமாக இருக்கும்போது நமக்கு நிறைய கேள்விகளுக்கான பதில்கள், விடை தெரியாத பதில் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைப்பதை மௌனத்தில் நீங்கள் பார்க்கலாம். எனவே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு போது காந்த சக்தி விரயமாகி கொண்டிருக்கிறது. அப்படி விரயமாகி கொண்டிருக்கிற அந்த காந்த சக்தி எப்படி ஒரு மழை பெய்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த மழை நீர் பள்ளம் நோக்கி வந்து பாய்கிறதோ அதுபோல எப்பொழுது நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய காந்த சக்தி முழுவதுமாக குவிந்து உங்களுக்கு எண்ணத்திற்கு, உங்களுடைய மனத்திற்கு ஒரு நல்லதொரு ஆற்றலை விளைவிக்கும். அதுவே மன தூய்மைக்கும் வினை தூய்மைக்கும் வழிவகுக்கும். அதுவே மனம் வெளுக்கும் மருந்து என்று தத்துவஞானி அவர்கள் குறிப்பிடுவதை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.